ஒரு மார்க்க அடிப்படையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் இப்போது வரப்போகிற இரண்டு மூன்று நாட்களில் நாம் அடைய போகின்ற ஷாபான் பதினைஞ்சாவது நாள் ஷாபானுடைய பாதி இரவு பாதி வந்து இரவு இன்று பல முஸ்லிம்கள் மத்தியிலே பராவு என்று அழைக்கப்படுகிறது அழைக்கப்படுகின்ற இந்த இரவு பல கருத்து வேறுபாடுகளுக்கு உள்ளாகி இருக்கிறது ஏனென்றால் இரவிலே நோன்பு நொறுக்க வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள் இரவு உணக்கச்சிலே ஈடுபட வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள் பள்ளிகளை அலங்கரித்து பள்ளிகளிலே நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மக்கள் எல்லோரையும் பள்ளியின் பக்கம் அழைத்து வர வேண்டும் இந்த இரவிலே என்று சொல்கிறார்கள் இந்த இரவிலே மூன்று யாசினை போதி ஒவ்வொரு இடையிலே சில பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் இன்னும் பல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று மார்க்கறிஞர்கள் மக்களுக்கு போதித்து வருகிறார்கள் உண்மையில் இதனுடைய உண்மை நிலவரம் என்னவென்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே நசாயி என்ற கருதத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அவர்கள் கூறுவதாக அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லாஹ் அலிவசல்லம் இடத்திலே கேட்கப்பட்டது யா ரசூல் அல்லாஹ் لم ارك تصوم شهرا من شهور ما تصوم من شعبان شعبان நீங்கள் நோன்பு நோர்க்க கூடியதே போன்று வேறு எந்த மாதத்திலும் நான் நோன்பு நோர்ப்பதை நான் பார்த்ததில்லையே இன்று இந்த சஹாபி அல்லாஹ்வுடைய சுகரடத்தில் கேட்கிறார்கள் الله يريد محمد رسول الله صلى الله عليه وسلم ثماره ذلك شهر يغفل الناس عنه بين رجب ورمضان الله أريد ثماره مكل على السيما هي ذكراه رجبكم رمضان كم ليلي ولا شهر شعبان ماذا تريد تريد إذن وهو شهر ترفع فيه الأعمال

மேலும் இந்த மாதத்துடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் ஆயிஷா ரபி அல்லா அவர்கள் அறிவிப்பதாக அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லல்லா அலிக் வசல்லம் அதிகமான நோன்பை இந்த ஷாபானுடைய மாதத்திலே நோற்பார்கள் இந்த மாதத்திலே நோன்பே வைக்கவில்லை என்று அல்லாவுடைய தூதர் சொல்லல்லா அலிவசல்லமுடைய நிலையை கருதும் அளவிற்கு அல்லாவுடைய தூதர் நோன்பை விட்டும் சில காலங்கள் இருப்பார்கள் நோன்பு வைத்துக் கொண்டே இருப்பதை பார்க்கும் பொழுது இந்த காலத்திலே அதிகமான நோன்பு அல்லாவுடைய தூதர் வைப்பவர்களை போன்று இருக்கிறது என்று பார்ப்பும் அளவிற்கு அல்லாவுடைய தூதர் முகம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்று ஆயிஷா ரசி அல்லா வலிஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் முஸ்லிமுடைய ரிவாயத்தில் இன்னும் அதிகமாக வருகிறது ஷாபானுடைய சில நாட்களை தவிர மற்ற எல்லா நாட்களிலும்

அல்லாவிற்கு இணை வைக்கக்கூடிய முஷ்ரிக்கும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இருவரையும் தவிர உறவுகளை முறித்து சண்டைகளை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாவை இணை வைக்கக்கூடிய சண்டை போடக்கூடிய சண்டை போட்டு பிரிந்திருக்கக்கூடிய இந்த இருவரை தவிர மற்ற எல்லோருக்கும் அல்லாஹ் அப்புல் அலமின் மன்னிப்பை வழங்குகிறான் என்று அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல் அவர்கள் அறிவிப்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அறிவிப்பாக இவைதான் அல்லாவுடைய முகமது அவர்கள் ஷாபானுடைய மாதத்தின் சிறப்பாக கூடிய அதாவது ஷாபானுடைய அதிகமான நாட்களில் அல்லாவுடைய சூதர் முகமது ரசூல் அவர்கள் நோன்பாளியாக இருப்பார்கள் குறிப்பாக ஷாபானுடைய அந்த பதினைந்தாவது இரவு

ஷவானுடைய பாதியை நீங்கள் அடைந்தால் நீங்கள் பகலிலே ஓன்பாடியாக இருங்கள் இரவிலே அல்லாஹுங்க நின்று வணங்குங்கள் என்று அல்லாஹ்வுடைய சுந்து சொல்லல்லாஹு வழிவ செல்லும் கூறியதாக சில அறிவிப்புகளை சில மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்களே இந்த அறிவிப்பு புரிந்து கொள்ளுங்கள் இட்டுக்கட்டப்பட்ட ஹதி துன் இந்த அறிவிப்பு அல்லாஹ்வுடைய துரிதன் மற்றும் ரசுல் சொல்லல்லாஹு வலிவசெல்லும் அவர்கள் மீது அறிவிப்பு என்று மார்க்கறிஞர்கள் எழுதுகிறார்கள் இப்படிப்பட்ட அறிவிப்பே சகி அறிவிப்பு கிடையாது நின்று வணங்குங்கள் என்று வரக்கூடிய அறிவிப்பு சில அதிசிகளாக மார்க்கறிஞர்கள் சொல்லுவது அல்லாஹு அலி சொல்லி ஒரு இரவிலே திடீரென ஆயிசாதிகளான ஒழித்து பார்க்கிறார்கள் அசுல்லி சொல்லம் இல்லை தேடி பார்த்தால் அசுல்லாம் பக்கே உட்கார்ந்து இருக்கிறார்கள் கபூரு கரிகளே உட்கார்ந்து இருக்கிறார்கள் முதல் முதல்வானத்திற்கு வந்து அல்லாஹ் அதிகமான எண்ணிக்கை உடையவர்களுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பை வழங்குகிறான் எந்த அளவு என்றால் கல்பு கோச்சலத்தார்களுடைய வணிக அந்த கோச்சரத்தார்களுடைய ஆற்றோடைய எண்ணிக்கையை

அப்படி என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியரசுக்குரியவர்களே இன்று பல மார்க்க அறிஞர்கள் மார்க்கத்திலே ஆதாரம் இல்லாத அதாவது குரான் சகிஹாக ஆக்கப்பட்ட இந்த இரண்டையும் தவிர பலகீனமான அறிவிப்பை கொண்டு இட்டுக்கட்டப்பட்ட அறிவிப்பை கொண்டு மக்களுக்கு அமல் செய்வதற்கு ஏவுகிறார்கள் அவர்கள் அல்லாஹுவை அங்கிக் கொள்ள வேண்டும் கண்ணியுரியவர்கள் இதன் அடிப்படையில் அமல் செய்தால் நம்முடைய அமல்கள் அல்லாஹு இடத்திலே படாதா அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா அலைவசம் அவர்கள் ஷாபானுடைய பதினைந்தாவது இரவிற்கு சிறப்பு இருப்பதாக சொன்னார்கள் சுனாகி தான் சாபானுடைய பதினைந்தாவது இரவிலே பாதி இரவிலே அல்லாஹ் ரப்புல் அலங்கில் அதிகமான எண்ணிக்கை உங்களுக்கு மன்னிப்பு வழங்குகிறான் என்று ஆயிஷாதி அல்லாஹனுடைய நிர்வாகத்தின் அடிப்படையில் பதினைந்தாவது இரவிலே அல்லாஹ் ரப்புல் அலமின் மன்னிப்பை வழங்குகிறான் இந்த மாதத்தில் தான் அமல்கள் உயர்த்தப்படுகிறது என்றெல்லாம் சஹிஹான அறிவிப்பிலே வந்திருக்கிறது ஆனால் இந்த மாதத்திற்கென்று அல்லாவுடைய தூதர் சொல்லாஹ் அலிவசல்லம் நோன்பை தவிர அதாவது பொதுவாக வைக்கக்கூடிய நோன்பை தவிர பதினைந்தாவது இரவிலே குறிப்பாக நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய முகமது சொன்னார்களா பதினஞ்சாவது இரவிலே மூன்று யாசிக்களை ஓதி ஒவ்வொரு யாசி சூராவுக்கும் இடையிலே சில துவாக்களை சில திகிர்களை செய்ய வேண்டும் என்று அல்லாவுடைய சூழல் முகமதுல்ல சொன்னார்களா நீங்கள் அந்த இரவிலே கபுருஸ்தானுக்கு சென்று ஜியாரத்து செய்யுங்கள் என்று அவர்கள் சகிஹான அறிவிப்பிலே கூறியிருக்கிறார்களா

இப்படி இருக்கும் பொழுது அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்ல சொல்லல்லா அவர்கள் அனுமதிக்காத அவர்கள் காட்டித்தராத ஒரு செயலை செய்தால் அது அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படுமா அல்லாவுடைய தூதர் முகம்மது சொல்லல்லா சொல்லி வசல்லம் சொன்னார்கள் من عمل فهو رد ஒரு அமலை ஒருவர் செய்கிறார் அந்த அமலில் என்னுடைய கட்டளை இல்லை என்றார் பராத்து நோருக்கிறார் பள்ளி அலங்கரிக்கிறார் இரவிலே மக்களை ஒன்று கூட்டி பயன் நடத்துகிறார் இரவை அந்த பதினஞ்சாவது இரவை அவர் கண்ணியப்படுத்துகிறார் அவர் கண்ணியப்படுத்துகிறார் அமல் செய்கிறார் இரவு வணக்கத்தில் ஈடுபடுகிறார் விழித்திருக்கிறார் என்று ஒருவர் செய்கிறார் இந்த அமலை அல்லாவுடைய சூழல் வழிகாட்டவில்லை என்றால் அல்லாஹுடைய சூழ்நிலை என்ன சொன்னார்கள் என்று பகுவார உடும் அது நிராகரிக்கப்படும் அல்லாஹுடைய சூழல் முகமது வசூல் அல்லாஹ் அல்லாஹ் வசூல் அம்மா உங்களுக்கு கூறவில்லையா

சிறப்பு ஒரு நாளை குறிப்பிட்டு நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும் என்றால் இந்த நாளிலே அதற்கு யார் அனுமதி கொடுத்திருக்க வேண்டும் அல்லாஹுலையும் தூதர் முகமது ரசூர்ல்லாஹ் சொல் அல்லாஹ் செல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்க வேண்டுமா இல்லையா இல்லை ஒருவர் சொல்லுகிறார்கள் இல்லை இங்க ஆலிம் சொன்னாரு பதினைஞ்சாயிரம் நோன்பு வைக்கிறேன்னு சொல்லி நோன்பு வைக்கிறதான்னு சொன்னா உங்க ஆலிம்ஷா அல்லாஹுலைய்துல்லா நமக்கு சமம் வைக்கிறீங்களா அது அல்லாஹ் உடலைய தீனி உங்க ஆலிம்ஷா சட்டம் ஏற்றதற்கு உரிமை இருக்கு நீங்க சொல்ல வரீங்களா கன்னியாச்சி கூடியவர்களே கொஞ்சம் யோசிக்கும் பாருங்கள் அல்லாஹ் உலைய தீன் தெளிவானது லைஹா கனஹாரிஹா மகளும் வெளுகிற எப்படியோ அது போன்றது அல்லாஹ்வுடைய தீன் தெளிவாக ஆக்கப்பட்ட அல்லாவுடைய தீனிலே அல்லாவுடைய தூதர் சொல்லா ஹலிவ செல்லம் எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காத இந்த ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவிலே கண்ணியப்படுத்தப்பட்ட சிறப்புப்படுத்தப்பட்ட இரவுதான் ஆனால் அல்லாவுடைய தூதர் சொல்லா ஹலிவ செல்லம் இந்த இரவிலே கண்ணியத்தை சிறப்பை சொல்லி இருக்கிறார்களே தவிர அல்லாவுடைய தூதர் இந்த இரவில் என்று வணங்கினார்களா குறிப்பாக இந்த இரவிலே நோன்பு வைத்தார்களா இந்த இரவிலே மூன்று யாசி அது என்ன மூணு யாசின் கணக்கு யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது கண்ணி என்று எந்த ஆளும் எந்த மார்க்கறிஞர் உங்களுக்கு இப்படி அனுமதி கொடுத்துக் கொண்டிருக்கிறார் அல்லாஹ் அளவில் குறிப்பிடாத எண்ணிக்கையை அல்லா உடைய சூழல் சொல்லலாகவே செல்லும் இப்படி ஓடுங்கள் என்று குறிப்பிடாத எண்ணிக்கையை நீங்கள் கூறினார் இட்டு கட்டுவதாக ஆகாதா தூதர் முகமது அவர்கள் மீது இட்டு கட்டுவதாக ஆகாதா கண்ணித்து மூன்று யாசினை ஓத வேண்டுமா மகரி பிறகு ஒவ்வொரு யாசினுக்கும் இடையில சில விக்கிரிகளை செய்ய வேண்டுமா யாருடைய மார்க்கம் இது அல்லாவுடைய மார்க்கமா உங்கள் ஊருடைய ஆலயம் சாக்களுடைய மார்க்கமா அல்லாவுடைய மார்க்கமா உங்களுக்கு பயம் நடத்தக்கூடிய ஆளும்களுடைய மார்க்கமா கேட்க வேண்டாம் உங்களுக்கு உங்களுக்கு சித்திக்க கூடிய அறிவு இல்லை இதை செய்கிற இதை செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் அல்லாஹ் இதை கூறி கூறியிருக்கின்றானா அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா வரைவு செல்லும் இப்படி மகிழ்வு தொழுகைக்கு பிறகு பள்ளிகளே மக்களை உட்காரச் சொல்லி சஹாபாக்களை உட்கார சொல்லி மூன்று யாசனை நீங்கள் ஓதும் இரண்டு அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா வரைவு செல்லும் கட்டளை என்று தெளிவான அறிவிப்புகள் ஏதாவது வருகிறதா எதுவுமே இல்லை

அம்புல அம்புலப்படுத்திய அந்த ஒரு செயலை தவிர வேறு வரக்கூடிய எல்லா அதிசிகளும் ஒன்று மக்தூவாக இட்டு கட்டப்பட்ட அறிவிப்பாக இருக்கிறது அல்லது அறிவிப்பாக இருக்கிறது அல்லது அசுலை இல்லாத அறிவிப்பாக இருக்கிறது அந்த இரவில எந்த ஊதுதலும் இல்லை இந்த நின்று வணங்கக்கூடிய வணக்க வழிபாடுகளும் இல்லை இந்த குரானுடைய ஓதுதலும் இல்லை கூட்டமும் அதை வலியுறுத்துவது போல எந்த அனுமதியும் இல்லை என்று சிறந்த மார்க்கறிஞர்களோட அவர்கள் சொல்கிறார்கள் கண்ணியவர்களை புரிந்து கொள்ளுங்கள் பதினஞ்சு கண்ணியமானதுதான் அதனை மாற்றிக் கருத்து இல்லை ஆனால் அந்த இரவிலே நோன்பு வைப்பதோ அந்த இரவிலே மூன்று யாசிலிருந்து ஒரு அமைப்பை நீங்களாகவே ஏற்படுத்திக் கொள்வதோ அந்த இரவிலே

வழிகாட்டாத இந்த விஜய் ஆச்சுகளை விட்டெல்லாம் நாம் நீங்க வேண்டும் நீங்கவில்லை என்றால் நாளை மறுமையில் அல்லாஹு அபுல அலமின் விசாரணை செய்வான் இந்த அமல்களை குறித்து அந்த அமலுக்கு அல்லாஹு அபுல ஆலமிச்சில என்ன பதிலை கூறப் போகிறோம் என்பத நாம் முடிவு செய்ய வேண்டும் நன்மை என்றால் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய சுதரும் வழிகாட்டியதான் நன்மை தீமை என்றால் அல்லாஹ் அல்லாஹுடைய சுதுரும் தடுத்தது தான் தீமை இதற்கிடையே சந்தேகமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களை விட்டு ஒரு முஸ்லிம் விலகிக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் அபுலாலமின் வித ஆச்சலை விட்டு அனாச்சாரங்களை விட்டு விலகிக்கொண்டு அல்லாஹுடைய சுதர்மா